ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நிற்கும் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று விருதுநகரை சேர்ந்த முனியசாமி மேகலா தம்பதியினர் அன்னதானம் வழங்கியுள்ளார்.
நம சிவாயம் என சொல்வோமே, நன்மைகள் ஆயிரம் கொள்வோமே.
முனியசாமி மேகலா பிள்ளைகளான முனிஷா மித்ரமுனி
நம சிவாயம் என சொல்வோமே.
நாராயணா என்ன சொல்வோமே, நால்வகை துன்பத்தை வெல்வோமே.
குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கிற சாது சன்னியாசியில் பிரார்த்திக்கிறோம்.
நாராயணா என்ன சொல்வோமே.
ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராத்தம் சர்வ நிவாரண பூர்வ சகலோக மனகர்ப சித்தியாத்தே வியாபாரஸ்தானே பௌத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர்பிருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
வெள்ளி பனிமலையில் அமர்ந்திருப்பான். வெள்ளி பனிமலையில் அமர்ந்திருப்பான், வேதங்கள் பாடிட மகிழ்ந்திருப்பான்.
சுபமஸ்து.
பள்ளி கொண்டான் திருமால் பார்க்கடலில். ஆ ஆ ஆ பள்ளி கொண்டான் திருமால் பார்க்கடலில், உள்ளத்திலும் இருப்பான் அருள் வடிவில்.
நம சிவாயம் என சொல்வோமே, நன்மைகள் ஆயிரம் கொள்வோமே.
நாராயணா என்ன சொல்வோமே, நால்வகை துன்பத்தை வெல்வோமே.
மலைமகள் மகிழ்ந்திட மனம் கொண்டான், அந்த மங்கைக்கு மேனியில் இடம் தந்தான். ஆ
அலைமகள் அன்பில் ஆடியவன், அந்த அன்னையை மார்பில் சூடியவன்.
கலைமணம் மிகுந்திடும் தமிழ் தந்தான்,
கானங்கள் பிறந்திட அருள் தந்தான்.
கலைமணம் மிகுந்திடும் தமிழ் தந்தான்.
கானங்கள் பிறந்திட அருள் தந்தான்.
நிலை தரும் சிவனை நாடுபவன்,
நான் நெடியவன் புகழை பாடுபவன்.
நிலை தரும் சிவனை நாடுபவன்.
நான் நெடியவன் புகழை பாடுபவன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ, ஆ, ஆ.
நம சிவாயம் என சொல்வோமே, நன்மைகள் ஆயிரம் கொள்வோமே.
நாராயணா என்ன சொல்வோமே, நால்வகை துன்பத்தை வெல்வோமே.
ஓம் நம சிவாய.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ.